Pirabanja YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் பிஎம் கீதா தர்ஷினியின் கோடான கோடி நமஸ்காரங்கள். நினைத்தது நிறைவேற ஆஞ்சநேயரை வழிபடுங்கள் என்ற தலைப்பில் இப்பதிவு உங்களுக்காக. சரி, நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். என்னடா சௌராஷ்டிராவிலேயே அந்த மொழியில் மொழியில் போட்ட பதிவுகளில் திடீர்னு தமிழில் வருதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. சில அன்பர்கள் வந்து அவங்க கொஞ்சம் கேட்டுக்கிட்டாங்க, அதனால தான் இந்த பதிவு வந்து தமிழில் வெளியிடுறேன், அவ்வளோதான். சரி, நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். ராமாயணத்தில் அனுமன் ராமனுக்கு தூதனாக மட்டும் இல்லாமல் சிவனின் அம்சமாகவும் தோன்றினான் என்று புராணங்கள் எல்லாம் சொல்கிற சொல்லுது. எனவே தான் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் முதன் மூலம் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என் என்பது வந்து நம்பிக்கை நம்பிக்கையாக வந்து மக்களுக்கிடையே உள்ளது. சரி, ஆஞ்சநேயர் விரதம் கடைப்பிடிப்பது எப்படி? எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். சில அன்பர்களுக்காக ஓரிரு வார்த்தைகள். விரதம் இருக்கும் நாளுக்கு நாளில் வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு, அதுவும் வந்து அந்த உணவில் வந்து உப்பு, காரம், எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காம இருப்பது ரொம்ப நல்லது. வீட்டில் பூஜை அறையில் வந்து ஆஞ்சநேயர் படம் இல்லைன்னா சிலை வைத்து தாராளமாக வழிபடலாம். முக்கியமாக வந்து துளசி இலைங்க தீர்த்தம், அவருக்கு வந்து ஒரு பிடித்தமான நிவேதன பொருட்களையும் வைத்து வழிபாடு செய்யலாம். பூஜை செய்கிறவங்க பொதுவாக அவங்க வந்து அவங்களுடைய உடல் உள்ளம் சுத்தியோடு ஆத்மாத்மா பூஜை செய்ய செய்கிறது ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ரொம்ப நல்லதும் கூட. எப்போவுமே அந்த பூஜை அறையில் வந்து ஆராதனை புகை மணம் வீசிக்கொண்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப ஒரு மங்களகரமாகவும் நல்ல ஒரு ஆன்மீகமாக ஆன்மீகத்துடன் சேர்ந்த ஒரு ஒரு தெய்வீகத்தன்மையுமா வந்து அந்த வீடே வந்து அவ்வளோ லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல் முழுவதுமே வீட்டில் இருந்து ராம நாமம் மந்திரம், அப்புறம் ஹனுமன் கவசம் இதெல்லாம் வந்து பாராயணம் வந்து செய்யலாம். மாலை நேரத்தில் அருகில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஸோ விரதம் முடிஞ்சதும் மறுநாள் காலையில் குளித்து பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சி விரதத்தை முடி முடிச்சிடலாம். இதுதான் வந்து விரதம் கடைப்பிடிப்பது இந்த மாதிரி ஒரு முறை இருக்குது. வாரம் ஒரு முறை சனிக்கிழமை தோறும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷ பலன் வந்து கிடைக்கும்.
முடிஞ்சவங்க தொடர்ந்து ஒரு மண்டலம் வந்து விரதத்தை கடைப்பிடிக்கலாம், பாராயணம் செய்யலாம். இன்னும் நல்ல ஒரு விசேஷ பலன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் வந்து வீட்டில் திருமணம் உட்பட அத்தனை சுபகாரியமும் தடையின்றி நல்லா சுபிட்சமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிக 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 நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பெரியவங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து அது கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிட்டு வரும்போது வருகின்ற அந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்களே வந்து கண்கூட பார்க்கலாம். ஹனுமனுக்கு வெண் வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருகு உருகுவத்துக்குள்ளார கஷ்டங்க கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நினச்ச காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். அதுபோல தான் துளசி மாலை, வெற்றிலை மாலை, வடமாலை ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு விசேஷமாக ஒரு இருக் ஒரு விசேஷமான ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதை சாற்றுறது ரொம்ப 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 நற்பலனை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம். அதிலும் முக்கியமாக பாருங்கள், ஹனுமனுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நெய்வேத்தியத்திலே ஒரு ஒன்று என்ன அப்படின்னா திராட்சை பழம். அப்போது அவசியமாக வந்து அந்த திராட்சை பழத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இது ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக கூட இருக்கும். அதே மாதிரி செந்தூரம் பூசி ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறாங்க இல்லையா, அந்த எழுதிய அந்த காகித மாலையை ஹனுமனுக்கு அணி அணிவித்து வந்திங்கன்னா அவர் அவருடைய அருள் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வேலையோ இல்லை தொழிலோ இல்லை ஏதோ ஒன்று அந்த தொடங்கிய அந்த ஒரு காரியம் வந்து தடை தாமதம் இந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னா அதை அந்த தடை நீங்க நீங்கணுன்னா சனிக்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை ஹனுமனுக்கு வந்து எலுமிச்சை மற்றும் வடை மாலை அது வந்து சாத்திட்டு வழிபாடு செஞ்சுட்டு பூஜை செஞ்சுட்டு வாங்க பார்க்கலாம். அது அற்புதமாக வேலை செய்யும். இதில் ஒரு விஷயம் பாருங்களேன், ஹனுமனுக்கு வாலில் தான் சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆஞ்சநேயர் வாலில் குங்குமம் வச்சு வழிபடுகிறாங்க, வடு வழிபாடு செய்கிற செய்கிறாங்க நிறைய பேர். இதில் ஒரு ரகசியம் என்னென்னா, பக்தி சிரத்தையோட ராமநாமத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வால் தோன்ற அந்த இடத்துல இருந்து டெய்லி சந்தனம் பூசி குங்குமம் பொட்டு வச்சிட்டு வந்துட்டே இருங்க. வால் முனையில் அந்த பொட்டு வந்து பூர்த்தி ஆகுது பாருங்க. அந்த சுபதினம், அந்த திதி, அந்த நட்சத்திரம், அந்த நாளில் வந்து கடைசி அந்த நாளில் வடமாலை வந்து அனுமனுக்கு சாத்திட்டு வழிபாடு பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து திரும்பி வந்துடுங்க. அப்போ பாருங்கள், எந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். அது கண் கூட நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கோதுமை மாவில் தயார் செய்யப்பட்ட அந்த பூரி பட்சணம், கோதுமை மாவில் தயாரிக்க செய்யப்பட்ட பட்சணம், அதோடு வந்து வெத்தலை பாக்கு தட்சணையை வச்சு ஒரு தட் ஒரு தட்டத்தில் தட்டத்தில் வச்சு தட்சணையோடு ஒரு அந்தணருக்கு வந்து தானமாக கொடுங்க. இது ஒரு நல்ல ஒரு பலனை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்களேன், என்ன நடக்கும்னு தெரியும். அதே மாதிரி ஹனுமன் ஜெயந்தி நாளில் விரதம் இருந்தால் சகல மங்களமும் வந்து உங்கள் வீட்டில் உண்டாகும். நினச்சது நிறைவேறும், நினச்ச காரியம் கைகூடும், துன்பம் விலகி இன்பம் வந்து படிப்படியாக பெருகும். நல்லது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடக்கும். அந்த மாதிரி இப்போது பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு வந்து கடன் ஒரு மனுஷனை வந்து எவ்வளவோ பாடுபடுத்துது. அதுக்கு காரணம் என்னென்னா கர்ம வினை, அதுக்கு உன் அதனுடைய பலன் பலனும் கிரகங்களின் கோளாறு அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் சொல்லப்படுது. இதனால தான் ஒரு சிலரால் எவ்வளோ பாடுபட்டாலும் அவர்களுடைய கடனை வந்து திருப்பி தரவே முடியறதில்ல. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவர வரணுன்னா அடியேன் சொல்கிற ஒரு பரிகாரம் மட்டும் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது வந்து எந்த நாளில் கூட நீங்கள் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். தெரியுதுங்களா? இந்த இந்த வழிபாட்டு பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஒரு சின்ன ஒரு பூஜை வழிமுறை தான் இது. பரிகாரமும் சொல்லலாம், இருந்தாலும் இது வந்து கோயிலில் செய்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லாதவங்க வீட்டில் கூட செய்யலாம். சரி, அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கோதுமை மாவில் மாவில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு நல்லா பிசைஞ்சி பூரி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சி சின்ன சின்ன உருண்டை பண்ணி அது பூரி மாதிரி எண்ணெயில் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பூரி அப்படின்ற அது அந்த பட்சணம் வந்து உங்கள் உள்ளங்கை இருக்குது பாருங்கள், அந்த உள்ளங்கையை விட சின்னதாக இருக்கணும்.
கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சி குளித்து ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி தீபம் ஒன்று ஏற்றி வச்சு வெற்றிலை மாலை வந்து படத்துக்கு போட்டு நீங்கள் செய் நீங்கள் செஞ்ச வந்து அந்த நெய்வேத்தியத்தை வந்து அவருக்கு படைச்சி அவருக்கு முன்னாடி உட்காந்து ஹனுமன் சாலிசா அப்படின்ற ஒரு ஹனுமன் சாலிசா அப்படின்னாலே வந்து அது படிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது படிங்க, இது எல்லாருக்கும் நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சதும் நெய்வேத்தியத்தை இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சப்போஸ் நீங்கள் கோயிலில் இது செய்கிறீங்க அப்படின்னா கோயிலில் வந்து அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் வந்து எல்லாம் தானம் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இது தொடர்ந்து வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எப்போ செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்களோ அன்னிலேருந்து உங்களுடைய கடன் வந்து அடை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக நிச்சயமாக வந்து வழி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையிற வரைக்குமே தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க. அனுமனை நம்பியோர் அச்சத்திலிருந்து விடுபடுவார்கள். ஆஞ்சநேயரை தொழுவோர்க்கு அனுதினமும் நல்லதே நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்பதிவினை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம் அன்பர்களே.